வணக்கம். ஏர்டெல் டிடிஹெச்னுடைய எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கான பெஸ்ட்டான எஸ்டி ஹெச்டி ரெண்டு பிளான் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி நான் உங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ரெண்டு பேக் லான்ச் பண்ணிக்கிறாங்க எஸ்டி ஹெச்டிலையும். பேக் நேம் பார்த்தோம்னா Tamil super star, Tamil super star plus அப்படின்னு எஸ்டிலையும் ரெண்டு பேக் லான்ச் பண்ணிக்கிறாங்க, ஹெச்டிலையும் ரெண்டு பேக் லான்ச் பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எஸ்டி ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷனுக்கான சேனல் லிஸ்ட் எல்லாமே பார்த்துடலாம். இதனுடைய ப்ரைஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒன் மந்த்துக்கு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, சிக்ஸ் மந்த் ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு, பன்னெண்டு மாதம் ஒன் இயருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. தமிழ் சூப்பர் ஸ்டார் பேக்கினுடைய சேனல் லிஸ்ட்டை இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் தமிழ் சேனல் எல்லாமே வந்துடுது. ஏர்டெல் டிடிஹெச்சில் வரக்கூடிய ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் தமிழ் சேனல் எல்லாமே வந்துடும். எக்ஸாம்பிளுக்கு Sun network, Vijay network, Zee network, Raj network, Mega network plus Jyothi T V. ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா ஏர்டெல் டிடிஹெச்சில் எந்த ஒரு பேக்லையுமே ஜோதி டிவி வந்து இன்க்ளூட் பண்ண கிடையாது. இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் பேக்கில் இன்க்ளூட் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். நெக்ஸ்ட் எஃப்டின்னு சொல்லக்கூடிய அந்த நியூஸ் சேனல், என்சிஎஃப்ல வரக்கூடிய புதிய தலைமுறை, பாலிமர், இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆட் ஆனில் இருக்குது. தமிழ் சேனலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் ஆன் பண்ண தேவையில்லை. அடுத்து ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியை பொறுத்தளவுக்கு ஸ்டார் நெட்ஒர்க்கினுடைய சேனல்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. Star Sports one Tamil, two, three, Hero Sport, அடுத்து Star Sports Khelo, Star Sports first, அடுத்து Sony ten four Tamil. Sony ten four Tamil வந்து ரீசெண்டாக நிறைய பேக்கில் வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. இந்த சூப்பர் ஸ்டார் பேக்கில் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. சோனி குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு sports channel Sony ten four Tamil மட்டும் ஃப்ரீயாக ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் பேக்கே போதுமானது. இந்த தமிழ் சேனல், ஸ்போர்ட்ஸு, கிட்ஸு எந்த சேனல்ஸும் எங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஸ்டார்டிங் பேக்கை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் அதிகமாக வேணும், ஹாலிவுட் சேனலாக நீங்கள் பார்ப்போம் அப்படின்னா அடுத்த pack Tamil super star plus அப்படின்னு ஒரு பேக் இருக்குது. இந்த பேக்கை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறது நல்லது. ஒன் மந்த்துக்கு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, சிக்ஸ் மந்த் ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு, ஒன் இயருக்கு பன்னெண்டு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இந்த வேரியேஷனில் வரும். இந்த பேக்கில் என்னென்ன சேனல்ஸ் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸில் ஒரு ரெண்டே சேனல் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் செலக்ட் ஒன்று, செலக்ட் டூ இந்த சேனல் மட்டும் ஆட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து ஹாலிவுட் சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சேனல் ஆட் பண்ணிக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு Star Movie, Movies Now, M N X, Star Movie Select, Infinity and Preview and Flix இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் சேனல் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த பேக் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் எஸ்டி பேக் மட்டும் போதும் அப்படின்னா இந்த ரெண்டு பேக் இருக்குது. இந்த ரெண்டு பேக்கில் நீங்கள் எந்த பேக் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த ரீசார்ஜை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆன்லைனில் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மில். ஏன்னா அந்த மாதிரி சோர்ஸில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரேண்டமாக தான் இருக்கும். ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் ட்ரை பண்ணுறத காட்டிலும் நீங்கள் எங்ககிட்டயே ரீசார்ஜ் வாங்கிக்கலாம். எங்களுடைய நம்பர் டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். ரீசார்ஜ் பண்ணி படம் வந்ததுக்கப்புறம் பிளான் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு அமௌண்ட் ஷேர் பண்ணால் போதும். கூகுள் பே, ஃபோன்பே அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ரீசார்ஜுக்கு மட்டும் இது பொருந்தும். அதே சமயம் ஏர்டெல் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு மைனஸ் கான்செப்ட் அப்படின்னு இருக்கும். ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் அட்வான்ஸாக பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த அமௌண்ட் அக்யூரேட்டாக உங்களுக்கு வந்து பேக் லாக் ஆகும். ஒன் மந்த்துக்கும் அமௌண்ட் அப்படியே கிரெடிட் பண்ணுவாங்க வாலெட்டில்.
ஒரு நாளைக்கு அப்புறம் பண்ணிங்கன்னா ஐஎம்எஃப் சார்ஜ்னு பதினஞ்சு ரூபா பிடிப்பாங்க. இது ஒன் மந்த் கம்பல்சரி பிடிப்பாங்க. இந்த சிக்ஸ் மந்த் ரீசார்ஜ் பொறுத்தளவுக்கு ஒரு சில ஏர்டெல் டிடிஹெச் அக்கௌண்ட்டில் மட்டும்தான் மைனஸில் இருக்கும். மைனஸ் பதினஞ்சு ரூபா, மைனஸ் பதினெட்டு ரூபா, மைனஸ் ஒம்பது, மைனஸ் பத்து இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ இல்லைன்னா ப்ளஸ் ரெண்டு ரூபா மூணு ரூபா இந்த மாதிரி இருக்கும். எனக்கு அக்கௌண்ட் வந்து மைனஸில் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வீடியோ சொல்கிற அமௌண்ட் எக்ஸாக்டாக வாங்குவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி எம் எண்பத்தி ஆறு அந்த அமௌண்ட் வாங்குவோம். உங்கள் அக்கௌண்ட் மைனஸில் இருந்தது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா அடிஷ்னலாக பேலன்ஸாக ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த பேக் ஆக்டிவேட் பண்ணால் தான் சிக்ஸ் மந்த்து வந்து வரும். நீங்கள் கேட்கலாம் பதினஞ்சு ரூபா போக மீதி அமௌண்ட் என்ன ஆகும் அப்படின்னா, மீதி அமௌண்ட் உங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா தான் வரும் உங்களுக்கு. ஸோ ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். ஐம்பது ரூபாயில பதினஞ்சு ரூபா போச்சு அப்படின்னா மீதி முப்பத்தஞ்சு ரூபா உங்கள் வாலெட்டில் தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒன் வீக் அதிகமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஹெச்டி பேக் பார்க்கலாம். ஹை டெஃபினேஷன் யூசர் பார்த்தீங்கன்னா ஹெச்டி பேக்கும் நேம் சேம் தான். தமிழ் சூப்பர் ஸ்டார் பேக் பத்தொம்பது H D, Tamil super star plus முப்பத்தஞ்சு ஹெச்டி இந்த மாதிரி ரெண்டு பேக் இருக்குது. ஃபஸ்ட்டு பேக் பார்த்தோம்னா ஒன் மந்த்துக்கு ப்ரைஸ் பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது, சிக்ஸ் மந்த்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு, ஒன் இயர் பன்னெண்டு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு. ஸோ இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் ஹெச்டி பேக்கினுடைய பத்தொம்பது ஹெச்டி லிஸ்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் பத்தொம்பது ஹெச்டி மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். தமிழில் இருக்கக்கூடிய எல்லா ஹெச்டியுமே வந்துடும் கிட்டத்தட்ட. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற Sun T V, K T V, Sun Music, Vijay T V, Vijay Super, Zee Tamil, Colors Tamil, ஸ்போர்ட்ஸில் Star Sports one H D, Star Sports two H D, next இன்ஃபோடைன்மெண்ட்டில் National Geography, Nat Geo Wild, History T V eighteen இந்த மாதிரி சேனல்ஸ் வந்துடும். கிட்ஸில் ஒரே ஒரு ஹெச்டி வந்துடுது, நிக் ஹெச்டி மட்டும் வந்துடுது. மற்றபடி எஸ்டியில் எல்லா தமிழ் சேனலுமே வந்துடும். நீங்கள் பேசிக் பேக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் சூப்பர் ஸ்டார் எஸ்டியில் அதில் இருக்கக்கூடிய எஸ்டியில் எல்லா Jyothi T V, Polimer group, Raj, Mega இது எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடாக வந்துடும். ஜி த்ரீ ஹெச்டி மட்டும் வராது. ஜி த்ரீ ஹெச்டி பார்த்தீங்கன்னா ப்ராட்காஸ்ட்லேயே வந்து உள்ளே கொடுக்க மாட்டாங்க. அது அலோகேட்டில் தான் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஈஸி பண்ணி ஒன் மந்த்துக்கு பதினெட்டு ரூபா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி தமிழில் இருக்கக்கூடிய அனைத்து ஹெச்டியுமே இதில் கொடுத்துறாங்க. இது ஒரு பெட்டரான back. Tamil super star H D பத்தொம்பது ஹெச்டி. நெக்ஸ்ட் கிட்ஸில் வரக்கூடிய ஒரு ஏழு சேனல், எஸ்டியில் வரக்கூடிய சேனல்ஸ் அப்படியே காமனாக கொடுத்துறாங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி பொறுத்தளவுக்கு சோனி நெட்வொர்க் தரப்புலேருந்து ஒரு S D channel Sony ten four Tamil அதையும் கொடுத்துறாங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸில் D D Sports, Hero Sport, Star Sports, Khelo S D இது எல்லாமே உங்களுக்கு காமனாக அந்த எஸ்டி பேக்கில் வரக்கூடிய சேனல்ஸ் அப்படியே வந்துடுது. இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் பத்தொம்பது எஸ்டி பேக் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது ஒரு பெட்டரான ஆப்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது எக்கனாமிக் பட்ஜெட்டில் one month, six month, one இயருக்கு எல்லாமே இருக்குது. இல்லை ஹாலிவுட் சேனல் நாங்கள் அதிகமாக பார்ப்போம் ஹெச்டி அப்படின்னா நீங்கள் அடுத்த bag Tamil super star plus இந்த பேக் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறது பெட்ரு. இது ஒன் மந்த்துக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வரும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது, ஒன் இயருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது வரும். இந்த பேக்கில் என்னென்ன சேனல்ஸ் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஸ்போர்ட்ஸில் ரெண்டு சேனல் அடிஷனலாக ஹெச்டி கொடுத்துருக்காங்க. Star Sports Select one H D, Select two H D இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலிவுட் சேனலில் ஒரு எட்டு ஹெச்டி சேனல் கொடுத்துருக்காங்க. Star Movie H D, Movies Now H D, M N H D, Star Movie Select H D, Infinity and Preview H D and Flix இந்த மாதிரி ஒரு எட்டு சேனல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அடிஷ்னலாக. ஓகே, ஃபைனலாக பார்த்தோம்னா இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் பேக்கை பொறுத்தளவுக்கு ரெண்டு எஸ்டி ரெண்டு ஹெச்டி வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. இந்த ரீசார்ஜ் பொறுத்தளவுக்கு நீங்கள் குயிக்காகவே ரீசார்ஜ் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏர்டெல் டிடிஹெச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு இந்த இவ்வளோ சேனல்ஸ் வந்து ஹெச்டி சேனல்ஸ் வந்து கொடுக்கவே கிடையாது இவ்வளோ நாளாக. இந்த ஒரு ஃபைவ் இயர் லாஸ்ட் ப்ரீவியஸாக ஒரு அஞ்சு ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் இவங்க லான்ச் பண்ணுறதே கிடையாது. இது ஒரு லிமிடெட் பீரியட் ஆஃபர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த பேக் எப்போ ரிமூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இது ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்கு லான்ச் பண்ணிக்கிறாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ண டேட்டா பாருங்கள். நீங்கள் வந்து ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக் எங்களுக்கு ரீசார்ஜ் வேணும், நீங்கள் வீடியோவில் சொல்லிக்கிறீங்க, இப்போ அதிகமாக கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேக் இருந்துச்சுன்னா நாங்கள் இந்த பேக்கில் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் பேக் மாறிச்சு அப்படின்னா அந்த டேட்டில் எந்த பேக் இருக்கோ ஹெச்டி பேக் எஸ்டி பேக் அந்த ப்ரைஸ் தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ அதனால் நீங்கள் ரீ எங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது இந்த வீடியோ அப்லோட் பண்ண டேட்டா அப்லோட் பண்ண இயர் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம கம்பெனி சைடுலேருந்து இந்த ஆஃபர் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வீடியோ ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அதனால் அப்போதைக்கு எந்த ஆஃபர் போயிட்டுருக்கோ அந்த பேக் தான் நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக இந்த பேக் எல்லாமே லிமிடெட் பீரியட் ஆஃபர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பேக் வந்து காஸ்ட் கம்மி, ஆனால் சேனல்ஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் செக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஏர்டெல் டிடிஹெச் யூஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஃபெஸ்டிவல் டைட்டில் தீபாவளி டைட்டில் ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சிக்ஸ் மந்த் ஒன் இயருக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டா ஒன் இயருக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஒன் இயருக்கு அதுவும் இந்த பேக் லாக் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பேக் இந்த ரீசார்ஜை பொறுத்த அளவுக்கு கேஷ்பேக்காக கொடுக்க மாட்டாங்க. ஃபிக்ஸ்டாக அமௌண்ட் உடனே எடுத்துக்குவாங்க. ஒன் இயர் சிக்ஸ் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் ஆட் ஆகிருக்கும். நீங்கள் ஒன் மந்த் ரீசார்ஜ் பண்ணுறத காட்டிலும் என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் சிக்ஸ் மந்த்து ஒன் இயர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மந்த்லி ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கம்மியாக வரும். ஸோ அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காம. Thanks for வாட்சிங்.